ஹலோ மக்களே, welcome back to Venky Sara vibes. இன்றைக்கி என்ன வீடியோனா, மயிலாடுதுறை முழுக்கு கடைக்கு போன வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அங்கே வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Okay, without further delay let's get into the video. ரெண்டே ரெண்டு திங்ஸ் வாங்கி தர சொல்லி என் ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பிக் ஷாப்பர் ஃபுல்லாக வாங்க வச்சுட்டேன்னா எனக்கு திட்டிக்கிட்டே வந்தாங்க.
இங்க வா.
வந்து வெளில ஷாப்பிங்னு அழைச்சிட்டு போனாலும் நீ தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு நெசசரியான திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இந்த மேட் இருக்கு இல்லையா, மேட்டு அதெல்லாம் வந்து ஆதிரன் உச்சா போய் எல்லாம் வீணாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மேட்ஸ் வந்து வாங்கினேன். இது வந்து 100 பீஸ் வந்து, சாரி, இது வந்து 100 ருபீஸ் வந்து 100 ருபீஸ்க்கு 4 பீசஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஒரு 8 பீசஸ் இதில் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே ஷாப்பில் இந்த மேட் வாங்கினோம் இல்லையா, அதே ஷாப்பில் வந்து பெட்ஷீட்லாம் நல்லாவே இருந்துச்சு. அதனால் பெட்ஷீட்டும் அதிலே வாங்கிட்டேன். நமக்கு பெட்ஷீட் மட்டும் எவ்வளோ இருந்தாலும் பத்தாது இல்லையா, அதே இதுதான், இதே கான்செப்ட் தான். பெட்லேயும் உச்சா போயிடுறான். அதனால் வந்து பெட்ஷீட் வாங்கினேன். அங்கே பார்த்தா ரொம்பவே சும்மா சொல்லக்கூடாது, பயங்கர குவாலிட்டி. பார்த்திங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான், 2 பில்லோ கேஷோட கொடுத்தாங்க. இது வந்து 600 ருபீஸ் தான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இதோட ரேட் வந்து 600 ருபீஸ் தான். 2 பீஸு பில்லோ கேஷும் ஒரு பெட்ஷீட்டும் கிடச்சிது. இதில் சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. நீங்கள் இந்த ஃபேப்ரிக் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி. என் ஹஸ்பண்ட் வந்து திட்டிகிட்டே வாங்கி கொடுத்தாங்க. எங்கே போனாலும் இந்த வந்து பெட்ஷீட்டையும் மேட்டையும் வாங்குற வேலை விட மாட்டேன். எங்கே போனாலும் பெட்ஷீட் எடுத்துருவேன். நான் வந்து ட்ரெஸ் வாங்க போனாலும் சரி, எங்கே போனாலும் பெட்ஷீட்டை வாங்கிடுவேன். அதனால என்னை திட்டிகிட்டே வாங்கி கொடுத்தாங்க. குட்டி குட்டி வீட்டு திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கினேன். அங்கே நிறைய ஷாப் இருக்குது, நிறைய ஷாப் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எந்த திங்ஸ் எடுத்தாலும் 15 ருபீஸ், எந்த திங்ஸ் எடுத்தாலும் 20 ருபீஸ், 50 ருபீஸ் அந்த மாதிரி செக்ரேட் பண்ணி நிறைய ஷாப் இருக்குது. நீங்களும் மயிலாடுதுறை போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்ம ஹோமுக்கு தேவையான நிறைய ப்ராடக்ட்ஸ் அங்கே இருக்குது, நல்ல ரீசனபிள் ப்ரைஸில். பூஜா ரூமுக்கு இது வந்து பூஜா ரூமில் வந்து இந்த ஊதுபத்தி கொளுத்தி வைப்போம் இல்லையா, இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இது வாங்கினேன். இதோட ரேட் வந்து 15 ருபீஸ் தான். இது அழகாக இருந்துச்சுல்ல, அதனால இந்த நைஃப் ஒன்று வாங்கினேன். ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு நைஃப் வாங்கி என் கையில் ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனில் லாஸ்ட் இயர் முழுக்க கடையில் வாங்கின திங்ஸில் அடுத்த ஸ்டிச்சஸ்க்கு ரெடி ஆகிட்டேன்னு சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. பார்த்தீங்களா, நல்ல குவாலிட்டி. 50 ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஓகே தான் இது என்ன கேட்டால். தென் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னா இந்த ஸ்க்ரப்பரு, வேறு ஒன்றும் இல்லை, இந்த அதே 15 ருபீஸ், அந்த 15 ருபீஸ் ஷாப்லேயே இந்த இது வீட்டுக்கு தேவையான ஸ்க்ரப்பர், ஆதிக்கு தேவையான டாய்ஸு இதெல்லாம் நிறையா வாங்கியிருந்தேன். இந்த கிச்சனோட இந்த ஆயில் டிஸ்பென்சர் இருக்கியா இல்லையா, அது எல்லாமே வாங்கினேன். இது எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த ஆயில் டிஸ்பென்சர்.
சின்னது தான் அது. இதெல்லாம் பயங்கர குவாலிட்டியாக தான். தென் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ வந்து டிஷ்யூ ரோல்ஸ் தான் நிறைய கிட்ஸ் இருக்க வீட்டில் நிறைய தேவைப்படும். இந்த மாதிரி டிஷ்யூ ரோல் வந்து 15 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 10 பீசஸ் வாங்கினேன். இந்த மாதிரி ட்ரே வந்து எனக்கு இந்த மாதிரி ட்ரே வந்து நிறைய தேவைப்பட்டுச்சு. கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 10 ட்ரேஸ் வாங்கினேன். இதோட ரேட் வந்து 50 ருபீஸ். பட் ஆனால் நல்ல பிளாஸ்டிக் வந்து நல்ல குவாலிட்டி. இது ஒரு 15 வாங்கினேன். சின்ன மீடியம் சைஸ் தான். கிச்சன் எல்லாத்துலேயுமே எனக்கு இது ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதனால இது ஒரு மெயினாக இந்த மாதிரி ட்ரே வாங்குறதுக்கு தான் நான் போனேனே. இது ஒரு 10 பீசஸ் வாங்கினேன். இதுவும் என்ன கேட்டால் வந்து ஒர்த்தபிள் தான் சொல்லுவேன். தென் பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட செக்ஷன் இருக்கு இல்லையா, பேங்கிள் செக்ஷன், அங்கே போயிட்டா அங்கே நிறையா வந்து இந்த கம்மல் இதெல்லாம் நான் போட மாட்டேன், பட் இருந்தாலும் தெரியுதா இந்த மாதிரி கம்மல் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதில் தான் அதிகமாகவே செலவாச்சு எனக்கு. அழகாக இருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான அப்ளையன்ஸ் இருக்கு இல்லையா, கிச்சனுக்கு நீடடான திங்ஸ்லாம் வாங்கினேன். இந்த வடிகட்டி, தென் வந்து இந்த நைஃபு, குட்டி குட்டி நைஃபு, இந்த இது பீல் பண்ணுவோம்ல அது, இது எல்லாமே 15 ருபீஸ். இப்போ நான் வாங்கியிருக்க எல்லாமே 15 ருபீஸ் ஷாப்பில் தான் இதெல்லாம் வாங்கினேன். எல்லாமே ஒர்த்துன்னு தான் சொல்வேன். இதெல்லாம் வந்து எத்தனை தடவை வாங்கினாலும் எனக்கு உடஞ்சி போயிடும் எங்கே வாங்கினாலும். இந்த ஸ்கின் பீல் பண்ணுவோம்ல இது. பட் ஆனால் இது லாஸ்ட் இயர் வாங்கினாங்க, நான் இன்னுமே வச்சுருக்கேன். அது பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமே நல்லா இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். என்கிட்ட பெரிய ஆயில் டிஸ்பென்சர் தான் இருக்குது, அதனால் வந்து இந்த சின்னது என்கிட்ட இல்லை, அதனால் இதுவும் வாங்கினேன். என்னை கேட்டால் வந்து இது 15 ருபீஸ் கிடையாது, I think 30 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பாருங்கள், நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி இது 30 ருபீஸ்க்கு. பாத்ரூமுக்கு தேவையான பக்கெட்ஸ், மக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதில் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்க, ஒரு மக்கு. இந்த மாதிரி மக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது நல்ல குவாலிட்டி பாருங்களேன், பயங்கர குவாலிட்டி பிளாஸ்டிக்கு. எப்படி அழுத்தினாலும் போகல பாருங்கள். இது 20 ருபீஸ். இதோட ரேட் வந்து 20 ருபீஸ் தான் சொன்னால் நம்ப முடியலல்ல. பயங்கர குவாலிட்டி பாருங்கள். ஒரு ஆள் ஏறி நின்னாலும் உடையாது போல். ஆதிரன் வந்து பாத்ரூம்லேயே நிற்பாங்க எப்போ பார்த்தாலும். தண்ணியை வந்து பாத்ரூம்லேருந்து மொண்டு தண்ணியோடு போட்டு உடைக்கிறது தான் அவனோட வேலை. அதனால் மக்கு நிறைய தேவைப்பட்டுச்சு, அதுவும் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு 5 மக்கு 5 பீசஸ் வாங்கி வச்சுருந்தேன். இது மெயினாக இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக தான் நான் போனேனே, அதெல்லாம் வாங்கியிருந்தேன். அது இல்லாமல் இந்த அக்சசரிஸ் இருக்கு இல்லையா, இந்த அக்சசரிஸு இது நிறைய வாங்கியிருந்தேன். தனியாகவே வீடியோ போடுறேன். இது இந்த வீடியோவில் காட்டினா வந்து பெருசாகிடும் வீடியோ. இந்த மாதிரி அக்சசரிஸ் தாங்க நிறையவே வாங்கினேன். பேங்கிள், தோடு, வளையல் அதெல்லாம் தான் நிறைய வாங்கினேன். ஹேர் பின்ஸ்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பெட்ஷீட் தான் அங்கே போனதில். அவ்வளோதான். கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, கிட்ஸுக்கு தேவையான ப்ளே டாய்ஸு, ஸ்டேஷ்னரிஸ், கிட்ஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரிஸ் எல்லாமே வாங்கினா அதெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. அதனால் அதை காட்ட முடியல. அதெல்லாம் ஓப்பன் பண்ணி எழுதிட்டுருக்கேன் ஆதி. கிட்ஸுக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே இருந்துச்சு. A to Z இங்கே நீங்கள் பக்கத்தில் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை விசிட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது எல்லாமே. இந்த இரும்பு கடாயெல்லாம் இருக்குல்ல, பாத்திரம், அப்பளக்கட்டை, இது எல்லாமே நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் அங்கே கிடைக்குதுங்க. பட் ஆனால் இந்த 1 மந்த் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, இந்த 1 மந்த் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்க வேண்டியவங்க போய், ஆசைப்படுறவங்க போய் வாங்கிக்கோங்க திங்ஸு. கிட்ஸுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே, கிட்ஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரிஸ், ப்ளே டாய்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. அது எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. லாஸ்ட் இயர் தான் போனேன். லாஸ்ட் இயர் வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஒரு 5 மினிட்ஸ் போய் ஜஸ்ட்டு ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறதுக்காக தான் போனேன். எமர்ஜென்சியாக ஒரு திங்ஸ் வேணும்னா அந்த சைடு அப்படியே பார்த்துட்டு உடனே 5 மினிட்ஸ்லேயே நான் வந்துட்டேன். பட் ஆனால் வந்து இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைமும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அன்றைக்கி நாங்கள் இதுக்காக நாங்கள் வந்தோம் முழுக்கு கடைக்காக. பட் ரெட் அலர்ட்டில் மாட்டிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.